Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு வீக்கெண்ட் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. சாட்டர்டே மார்னிங்லேருந்து vlog shoot பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிளான்ஸ்லாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து வீடியோ வந்து ப்ரொமோஷனுக்கு எடுக்கிறதுக்கு வந்து போகணும். அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே அம்மா, அப்பா, தம்பி எல்லாம் வராங்க. ஸோ ஆல்ரெடி வந்து அதுக்கு மொதல் நாளே வந்து என் தங்கச்சியும் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கூடயும் வந்து இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா இந்த டே வந்து நல்லா ஒரு ஜாலியாகவும் ரொம்ப ப்ரொடக்டிவாகவும் தான் இருக்க போகுது. சாட்டர்டே சண்டே வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஸ்கூல் லீவு. அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்து எந்திரிச்சிட்டு மார்னிங் இன்றைக்கி வந்து ஒரு செவன் ஓ கிளாக் வந்து எந்திரிச்சேன். ஸோ அவங்களும் வந்து கூடவே எந்திரிச்சிட்டாங்க. பெட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே பால்கனி கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் ட்ரிம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நானும் ஒரு டென் டேஸாகவே வந்து ட்ரிம் பண்ணணும் ட்ரிம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் அதுக்குன்னு டைம் ஒதுக்கவே முடியல. ஸோ இந்த ரோஸ் பிளான்ட்டை சுற்றியும் வந்து ஒரு தொட்டாச்சினுங்கி செடி இருந்துச்சு. அதை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டு எல்லா பிளான்ட்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணி விட்டேன். வெத்தலை செடியும் வந்து தொங்குறதுல வந்து நிறைய இது காஞ்சிருந்துச்சு. ஸோ அதையும் வந்து கட் பண்ணி விட்டாச்சு. ஸோ இங்கே மேலே வந்து படர்ந்து வர இடத்துலையும் வந்து தண்ணி தெளிக்கணும் போல். வெயிலுக்கு வந்து அந்த இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுருண்ட மாதிரி ஆயிடுது. ஸோ அதெல்லாமே வந்து ரெடி பண்ணி விட்டு நீட்டாக வந்து கட்டி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது காஞ்சு போனது அது எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ நான் கட் பண்ணுறதை பார்த்தா அதுவும் வந்து கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காஞ்ச இலையெல்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டாக வந்து கேர் எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் வந்து செடி வந்து நல்லாயிருக்கும். அடிக்கடி உரம் வந்து போடுறது, ப்ராப்பராக ட்ரிம் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கறி லீஃப் நல்லா வளர்ந்துருந்துச்சு. சரி குக் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டாச்சு. ஹஸ்பண்ட் வந்து சாட்டர்டே சாட்டர்டே கிரிக்கெட் விளையாட போவாங்க. ஸோ அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ ஆதவுக்கு வந்து வியானாக்கும் ஆதவுக்கும் வந்து பால் ஆற்றி கொடுத்துட்ருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து பிளாக் காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் காஃபிக்கு தான் வந்து தண்ணி காய வச்சுட்டு ஸோ கொஞ்சமாக வந்து காஃபி பவுடர் அப்புறம் வந்து கீ போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சுகர் போடாமல் அப்படியே வந்து குடிச்சிட்ருக்கேன். ஸோ டெய்லியுமே வந்து ஒரு கப் காஃபி மட்டும் குடிக்கிறேன். மார்னிங் குடிக்கிறத வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்த மாதிரி குடிச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து காய்ச்சின பால்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு தயிரும் வந்து உரைய ஊற்றி வச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆதம் வந்து சாண்ட்விச் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ்டு வெஜிடபிள் சாண்ட்விச்சு, அது கூட தந்தூரி மயோ மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சீஸ் வச்சு இதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பண்ணி கொடுத்தேன். ஸோ நாங்களும் ஆளுக்கு ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டு கூட வந்து தோசை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் தேங்காய் சட்னி அதெல்லாம் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து நேற்று வந்து ஆப்பத்துக்கு வந்து சால்னா வந்து வச்சுருந்தேன். அந்த லெஃப்ட் ஓவர் சால்னா கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாண்ட்விச் சாப்பிட்டு கூட வந்து ஒரு தோசை, தேங்காய் சட்னி, சால்னா இதுவும் சேர்த்து சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஆதவ் வியானாக்கும் வந்து சாப்பிட வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் ஈவெண்ட்டுக்கு வந்து கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகணும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டு ஃபைனலாக லேயர் பண்ணுறதுக்காக ப்ளம் பாடி லவ்வினோட வெனிலா கேரமலோ ரேஞ்ச் தான் வந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டு இருந்தால் போதும். லோஷன் ப்ளஸ் பெர்ஃப்யூம் டியோ இது ரெண்டும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ப்ளம் பாடி லவ்வினோட வெனிலா கேரமலோட பாடி லோஷன் தான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இந்த லோஷன் பார்த்தீங்கன்னா வெனிலா அண்ட் சால்டட் கேரமல் மாதிரி இருக்கும். லிட்ரலாக ஒரு பாட்டிலில் டெசர்ட் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச விஷயமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டாக ஃபீல் ஆகும். இதில் cocoa butter and vitamin B five இருக்கிறதுனால டீப்பாக நொரிஷ் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் நம்ம ஸ்கின்னை வந்து சில்கி ஸ்மூத்தாக வந்து வச்சுருக்கோம். ஃபுல் டே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ச்சர்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ மார்னிங் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நைட்டு வரைக்குமே அந்த ஸ்மெல்லும் நம்ம கூடவே இருக்கும். கூடவே ஒரு சென்ட் ஹேக்கும் ஃபாலோ பண்ணுவேன். எப்போவுமே லோஷனை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லேயர் பண்ணுறதுக்கு வெனிலா கேரமலோட பர்ஃப்யூம் எடுத்திருக்கேன். இது ஃப்ராக்னன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அப்படியே வந்து லாஸ்ட் ஆகும். ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட இந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி காம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. ஃபுல் டே நமக்கும் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். Warm vanilla, salted caramel, almond and nutty pistachio இந்த மாதிரியான ஒரு காம்போவில் இருக்கும். லிட்ரலாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எம்மி ஸ்மெல்லாக இருக்கும். ஃபுல் டே நமக்கு வந்து லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். நீங்களும் இந்த டியோ ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Flipkart, Myntra, Amazon, Nykaa, plum goodness dot com and Plum app எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாப் பண்ணும்போது அபி டி ஒன் ஃபைவ்ங்கிற கோட் யூஸ் பண்ணால் additional discount கிடைக்கும். And Plum app and website ரெண்டுலேயுமே நீங்கள் அந்த கோடை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அட் ப்ளம் பாடி லவ்வின்னு டேக் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. ஆதவியானா வந்து ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் நான் என் தங்கச்சி எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து கிளம்ப வேண்டியதான். இந்த அவுட்ஃபிட் தான் நான் வியர் பண்ணியிருந்தேன். இந்த அவுட்ஃபிட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஹஸ்பண்டும் வந்து கடைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து கிளம்பி ஈவெண்ட்டுக்கு வந்து போயிட்டோம். ஸோ லஞ்ச் வந்து அத்தை வந்து பண்ணிடுறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ நாங்கள் ஈவெண்ட் கிளம்பி போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அப்பா அம்மா தம்பி வந்து வராங்க அப்படின்ட்டு. ஸோ அது வரைக்கும் சொல்லவே இல்லை. சரி ஈவெண்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்க்கலாம், அவங்க வர்றதுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ அவங்களும் வந்து டுவெல் தேர்ட்டி போல் தான் கிளம்புறாங்க. ஸோ அவங்க வர்றதுக்கும் டூ தேர்ட்டி ஆயிரும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ஈவெண்ட்டும் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஈவெண்ட் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Erode ருக்ரா மஹாலில் தான் நடந்துச்சு. ஸ்ரீ உற்சவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து உங்களுக்கு more than forty plus stalls வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டால்ஸுமே வந்து கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை ஒவ்வொன்றா வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஈவெண்ட்டோட ரீல் வந்து இன்றைக்கி நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து மார்னிங்கே வந்து வந்துட்டோம்.
அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மற்ற இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ வந்தோடனே நாங்களும் வந்து வீடியோ எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு ஸ்டால்ஸுமே வந்து நல்லா யூனிக்காக டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. சாரீஸு, சல்வாஸு, சுடி மெட்டீரியலு, மேக்ஸி ட்ரெஸ்ஸஸ்ஸு ஒவ்வொன்றுலேயுமே வந்து ஃபேப்ரிக்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருந்துச்சு. யூஸ்வலாக இந்த மாதிரி ஸ்டால்ஸ்லாம் வரும்போது ஸ்டோர்ஸில் இல்லாத கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட கிடைக்கும். மெயினாக வந்து இவங்கெல்லாம் இன்ஸ்டா பேஜ் வச்சு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உமன் ஆண்டர்ப்ரனர்ஸாக இருப்பாங்க. இதில் கிட்ஸுக்கும் வந்து என்டர்டெயின்டாக இருக்க மாதிரி பாட்ரி மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து கிராஃப்ட்டு, அப்புறம் ஃபேஸ் பெயிண்டிங், இந்த மாதிரியான art art and craft activity அதெல்லாமே கூட இருந்தது. ஸோ ஒவ்வொரு ஸ்டாலாக வந்து விசிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இவங்கக்கிட்ட ஆல்ரெடி வந்து நான் சல்வார்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாரீ ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நமக்கு சாரீ ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க இந்த மாதிரி ஆல்ரெடி தெரிஞ்சவங்க தான் வந்து நிறைய பேர் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் வந்து அழகாக வந்து ஃபேஸ் பெயிண்டிங்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக ஆதோவியானாவும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களையும் வந்து பண்ண வச்சாச்சு. பெட் ஸ்ப்ரெட்ஸ்க்கெலாம் வந்து தனியாக ஸ்டால்ஸ் இருந்தது. ஸ்ரீ புட்டிக்கில் வந்து சாரீஸ்லாம் நிறைய டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவங்ககிட்ட ஆல்ரெடி வந்து அம்மாக்கெலாம் வந்து சாரீ எடுத்திருக்கேன். ஸோ சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக கரெக்டான ப்ரைஸில் தான் வந்து இருந்துச்சு. குர்த்திஸில் வந்து designer wear kurti, party wear kurti கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. எக்ஸ்போ வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே வந்து ஃபுல் டே வந்து நடந்துச்சு, மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும். ஸோ ஹேண்ட்பேக்கு, கிளச்சஸ்ஸு அதுக்கெல்லாமே வந்து செப்பரேட்டாக ஒரு ஸ்டால் இருந்தது. அப்புறம் கிட்ஸுக்கு வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, டாய்ஸு அது எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ட்ரெடிஷ்னலான கிச்சன் செட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இவங்க ஸ்டாலை வந்து விசிட் பண்ணலாம். அவங்க பேஜ் கூட இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி குட்டி ஆட்டாங்கல், அம்மிக்கல் அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி பிரிக் செட்டில் வந்து கிட்ஸ் அவங்களே வந்து இதெல்லாம் வந்து பில்டிங் மாதிரி கட்டுறதுக்கு, அந்த மாதிரி க்ரியேட்டிவாக அவங்க எதாவது பண்ணுறதுக்கெலாம் வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. சுபம் இட்லி தோசை மாவு, இட்லி தோசை பணியாரம் எல்லாத்துக்குமே இந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். கைப்படாமல் நம்ம கல்ல ஆட்டின மாதிரியே மாவு வந்து ரெடி பண்ணுறாங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ எதுவுமே கிடையாது. இதை வாங்கி ஃபைவ் டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்ஸுக்கெலாம் வந்து நிறைய க்ளாத்திங்ஸ் இருந்துச்சு. டாஞ்சூர் பெயிண்டிங்க்கே வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஃப்ரேம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அம்மா வீட்டிலலாம் இந்த மாதிரி ஃப்ரேம் தான் வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுருந்தாங்க. பேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து த்ரீ பீஸ் சல்வார் செட்ஸு, சாரீஸ்க்குமே வந்து நிறைய ஸ்டால்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஹேர் அசசரி, கிளிப்பு, ஹேண்ட்பேக்ஸு அதுவுமே வந்து நிறையா இருந்துச்சு. நெயில் ஆர்ட் வந்து அங்கேயே வந்து சர்வீசஸும் வந்து பண்ணி விட்டாங்க. ஸ்டால் வந்து செப்பரேட்டாக வந்து நெயில் ஆர்ட்டுக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஆன்டி டர்னிஷ் ஜுவல்லரிஸு அதெல்லாமே வந்து இருந்துச்சு. அப்புறம் வந்து fancy items, hair clips, hair bands அதுக்கும் வந்து ஸ்டால்ஸ் இருந்தது. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருந்தது. நிறைய வெரைட்டிஸும் வந்து வச்சுருந்தாங்க.
ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே அங்கேயே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஃபுட் ஸ்டால்ஸு அதெல்லாமே கூட இருந்தது. ஸோ வெளியே வந்து பேக்கிங்க்கான செப்பரேட்டாக வந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஜூஸு அதெல்லாம் கூட இருந்துச்சு. வியானா வந்து ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணிட்டு வந்து அழகாக வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆதவ் வியானாக்கு வந்து இங்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளே ஏரியா தான். ஆல்ரெடி ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ஒன்று வந்தப்போ ஃபுல் டே இங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ மறுபடியும் இங்கே வந்தப்போ உள்ளே வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக இங்கே வந்து ஒரு ஒன் ஹவர் பக்கம் விளையாட வச்சு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு போனோம். என் தங்கச்சி ஜெயசுதாவும் தான் வந்திருந்தோம். ஸோ அவங்க தான் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமோசா சாலட் பவுல் மாதிரி ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுல் ட்ரை பண்ணோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நார்மலாக நம்ம சாலட் பவுல் எப்படி இருக்குமோ அதில் ஆட் பண்ணுற எல்லா வெஜ்ஜீஸு, பன்னீர், சோயா, கார்ன் இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இது மேலேயே மினி சமோசா கட் பண்ணி போட்டு ஹீட் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஒரு பவுல் வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் அம்மாவுக்கும் வந்து பார்சல் வாங்கிட்டு போயிட்டோம். அம்மாவும் அத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்து வியானா அது ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா, அப்பா, தம்பி எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஸோ வந்தோடனே அவங்களுக்கு தண்ணியெலாம் கொடுத்துட்டு ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேட்டு கடையில் வந்து ரசமலாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் எல்லாத்துக்கும் ரசமலாயும் வந்து சர்வ் பண்ணேன். தம்பி வந்து மேரேஜ் ஆனோடனே விருந்துக்கு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. ஒன் இயர் ஆச்சு. நானும் வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து வந்திருக்காங்க. வேணா சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டேன். டயர்டாக வந்து விளையாண்டுட்டு வந்து தூங்கிட்டாங்க. தம்பி போய் மேலே போய் எழுப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மறுபடியும் தம்பியை பார்த்து பேசிட்டு அப்புறம் மறுபடியும் போய் தூங்கிட்டாங்க. அம்மா, ஜெயசுதா, அத்தை, மாமா எல்லோரும் வந்து வீட்டிலேயே வந்து சாப்பிட்டாங்க. ஸோ தம்பியும் டேடியும் வந்து தோட்டத்து விருந்து கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து கூட்டிகிட்டு போனோம். நானும் ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் வந்து தம்பி, அப்பா எல்லோரும் வந்து போயிருந்தோம். Erode சைடில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே இங்கே வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ வேறு ஏதாவது ஊரில் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு தடவையாக வந்து சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வீட்டு ஸ்டைலில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் கலர் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் சூப்பராக இருக்கும் அங்கே லஞ்ச் எல்லாம். ஸோ லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வியானா அதோ எல்லாமே வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் போல் அம்மா நானும் வந்து ஷாப்பிங் போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஆல்ரெடி தம்பியும் ஹஸ்பண்டும் வந்து அவங்க தனியாக வந்து ஷாப்பிங் போயிட்டாங்க. அப்பா வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ Erode ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் வந்து அமுதமணி டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து யூஸ்வலாக வந்து மேட்டு, பெட் ஸ்ப்ரெட்ஸு, பெட்ஷீட்டு, டவல் எல்லாமே இங்கே தான் வாங்குவோம். ஸோ அம்மா வந்து ஏர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான ஐட்டம்லாம் வந்து இங்கே வாங்குவாங்க. ஸோ வேணுங்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கி பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து விநாயகருக்கு வந்து துண்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வரலட்சுமி பூஜையும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வாங்குறதுக்காக போயிட்டோம். ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட பெட் ஸ்ப்ரெட்ஸ்லாம் எங்கே வாங்குவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இவங்க ஷாப்பில் தான் வந்து வாங்குவேன். அம்மாவுக்கு டின்னர் கொடுத்துட்டு நாங்களாம் காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்பா மாமா எல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ஸோ தம்பி, அம்மா, நான், வியானா எல்லாம் வந்து வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். உள்ள அத்தை, மாமா, அப்பாலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் நாங்கள் டெசர்ட் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு Erode இல் வந்து ஃப்ரூட் பே வந்து நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் போயிட்டுருந்தோம். அம்மா தம்பியும் பின்னாடி காரில் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே எல்லோரும் போயிட்டு வேணுங்கிற ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வீக்கெண்டில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி ஒன் மந்த் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு வேணுங்கிற டெசர்ட் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆதோவுக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் வேணும்னு சொல்லிட்டு டெத் பை சாக்லேட்டும் ட்ரிபிள் சாக்லேட் சம்திங் அவங்க வந்து ஆர்டர் பண்ணாங்க. ஆதோவுக்கும் வியானாவுக்கும் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு. ரெண்டு பேரும் வந்து ஸ்பூன் எடுத்து கட் பண்ணி சண்டை போட்டுட்டு வியானா அப்படியே கப்போட வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்து தனித்தனியாக உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு இருந்தோம். ஃப்ரூட் பே போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பெரியப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதில் வந்து ப்ளூபெர்ரி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிளாண்டி சண்டே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.